ஹாய் மக்களே, welcome to Nagapattinam 2.0. இன்றைக்கி நம்ம நாகப்பட்டினம் 2.0வில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நாகப்பட்டினத்துலேருந்து தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையை பிடிச்சோம் அப்படின்னா திருத்துறைப்பூண்டிக்கு முன்னாடி இருக்கிற சாய் தேசம், அதாவது எக்ஸாக்டாக இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னீங்க பார்த்தோம் அப்படின்னா, பாமணிக்கு அந்தாண்ட திருத்துறைப்பூண்டிக்கு இந்தாண்ட, அதாவது பாமணிக்கும் திருத்துறைப்பூண்டிக்கும் நடுவில் இருக்கப்படுது இந்த சாய் தேசம் அப்படின்னு அழைக்கப்படுற பிரம்மாண்டமான ஸ்ரீ சாய்பாபாவுடைய ஆலயம். இந்த ஆலயம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கு. அதாவது இன்னும் சொல்லப்போனால் நம்ம டெல்டா சரௌண்டிங்லேயே சாய் பாபாவுக்காக கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயில் அப்படின்னா இந்த திருத்துறைப்பூண்டி அருள்மிகு ஸ்ரீ சாய்பாபாவுடைய ஆலயம் தான். ஏன் அப்படின்னா நம்ம சீர்காழியிலேருந்து திருக்கடியூருக்கு முன்னாடி அமையப்பட்டிருக்கிற அந்த சாய்பாபா கோயிலாக இருக்கட்டும், இல்லை நாகப்பட்டினத்தில் அமைஞ்சிருக்கிற மகாலட்சுமி ஸ்ரீ சாய்பாபா ஆலயமாக இருக்கலாம், அல்லது பாப்பா கோயிலில் அமைஞ்சிருக்கிற சாய்பாபா ஆலயமாக இருக்கலாம், இல்லை இப்போ ரீசெண்டாக கட்டின புறவச்சேரி சிவசக்தி நகரில் அமைஞ்சிருக்கிற சாய்பாபா ஆலயமாக இருக்கலாம், இல்லைன்னா மன்னார்குடியில் அமைஞ்சிருக்கிற அந்த சாய்பாபா ஆலயமாக இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சிராங்குடி புலியூரில் அமையப்பட்டிருக்க சாய்பாபா ஆலயமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆலயங்கள் அடுக்கிட்டே போகலாம். அந்த ஆலயங்களுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஷீரடிக்கு பிறகு பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த ஆலயம்தான். ஏறக்குறைய ஒரு 15 வருஷமாக இங்கே சாய்பாபா ஆலயம் இருக்குது. ஆனால் இந்த சாய்பாபாவுக்குன்னு ஒரு ஆலயம் கட்டணும், அது ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு மாளிகையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சிகள் எல்லாமே ஒரு கடந்த ஒரு 10 வருடமாக தான் எடுத்துகிட்டு இருந்திருப்பாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற மற்ற ஆலயங்களை விட இந்த சாய்பாபா திருபீடம் அப்படிங்கிறது முற்றிலுமாக மாறுபட்டதாக இருக்குது. அதாவது நடுவில் சாய்பாபாவுடைய திருவுருவம் இருக்குது. அந்த திருவுருவத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சாய்பாபாவுடைய கால் தடம் இருக்குது. பளிங்கு சிலையான சாய்பாபாவுடைய திருவுருவ சிலை அமையப்பட்டிருக்கு. ரொம்ப பிரம்மாண்டமான உட்புற தோற்றம் இருக்குது. சாய்பாபா செஞ்ச ஒவ்வொரு அதிசயமான நிகழ்வுகள் எல்லாமே வந்து இந்த ஆலயத்தில் காட்சிப்படுத்தியிருக்காங்க. நாமளும் பல ஆலயங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். நாகப்பட்டினத்தில் இருக்கிற, நாகப்பட்டினம் சரௌண்டிங்கில் இருக்கிற, ஏன் டெல்டாவில் இருக்கிற பல சாய்பாபா ஆலயங்களுக்கு போய் பார்த்துருக்கோம். ஆனால் அங்கே இல்லாத ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னா இந்த சாய்பாபா ஆலயம் தான். திருத்துறைப்பூண்டியில் அமைஞ்சிருக்க இந்த சாய்பாபா சாய்நாதர் பீடம் தான். இந்த இடத்துக்கு பேரே வந்து சாய் தேசம் அப்படின்னு தான் சொல்லி வச்சுருக்காங்க. யூஸ்வலாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சாய்பாபா ஆலயங்களையும் நடக்கிற மாதிரி 4 கால பூஜை நடக்குது இங்கே.
சாய்பாபா மனதுக்கு நிம்மதியை கொடுக்குறாரு, குடும்பத்துக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறாரு, எல்லாவித பிரச்சனைகளிலிருந்தும் ஒரு தீர்வை கொடுக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மூலதனமாக இருக்கிறது நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான். இந்த ஆலயம் போனப்ப நமக்குள்ள நிறைய விஷயங்களுக்கான விடைகள் தெரிஞ்சிச்சு. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா சாய்பாபா ஆலயத்தில் சாய்நாதருக்கான ஒரு பீடம் இருக்கும். பிறகு அவருக்கான ஒரு கால் தடம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி டிட்டோ தான் இந்த ஆலயத்திலும் இருக்குது. இப்போ நாகப்பட்டினத்தில் இருக்கிறது, பாப்பா கோயிலில் இருக்கிறது, பொரவச்சேரியில் இருக்கிறது, சிராங்குடி புலியூரில் இருக்கிறது, மன்னார்குடியில் இருக்கிறது, திருவாரூரில் இருக்கிறது. இந்த ஆலயங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா சாய்நாதருக்கான ஒரு பீடம் இருக்கும். ஆலயத்திற்கு அந்த பீடத்திற்கு அருகிலே கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ஒரு பீடமும், விநாயகருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தனி பீடமும் அமைச்சிருப்பாங்க இல்லையா? ஆனால் இந்த ஆலயத்தில் சாய்நாதருக்கான பீடம் மட்டும்தான் அமைச்சிருக்காங்க. மற்றபடி மற்ற மற்ற தெய்வங்களுக்கான பீடங்கள் எல்லாமே இந்த ஆலயத்தை விட்டு கம்ப்ளீட்டாக வெளியில் போய் வேற ஒரு கட்டிடத்தில் தான் இருக்குது. ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு தோட்டம். சாய்நாதர் செஞ்ச ஒவ்வொரு அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஒவ்வொரு ஜன்னல்களுக்கு நேராக வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அலாதியான ஒரு நிம்மதி கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. பொதுவாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த ஆலயத்தை சாய்நாதரை தரிசிக்க ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவாங்களாம். ஒருவேளை நம்ம வியாழக்கிழமை போயிருந்தால் இந்த அளவுக்கு ஃப்ரீயாக சாய்நாதரை படம் பிடிச்சிருக்க முடியாதுங்கிறதுனால தான் நாம் புதன்கிழமை போயிருந்தோம். அந்த வீடியோவை தான் வியாழக்கிழமையான இன்னைக்கு உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல தீப ஆராதனை பகல் வழிபாடு நடந்துட்டு இருந்துச்சு. நாம் இங்கே இருக்க அந்த ஐயர்கிட்ட போய் தகுந்த ப்ராப்பரான பெர்மிஷன் வாங்கி தான் இந்த வீடியோவே எடுத்தோம். வீடியோ எடுத்துக்கலாமா, ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டோம். தாராளமாக எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு தான் இந்த வீடியோவை எடுத்தோம். சாய்நாதருடைய பீடத்திற்கு பக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா வெளியே செல்லும் அறை அப்படின்னு சொல்லி ஒரு வழி இருந்துச்சு. அதுக்குள்ளே போனோடனே சாய்நாதருடைய மெழுகு சிலை இந்த இடத்துல வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சாய்பாபாவுடைய சிலை வச்சுருந்தாங்க. அந்த சிலைக்கு மேலே துவாரக சுவாமி அப்படின்னு சொல்லி பெயரும் வச்சுருந்தாங்க. கர்மவினை போக்குற இந்த இடத்துல ஒரு யாக குண்டம் அமைச்சிருந்தாங்க. அதாவது அங்கே உள்ள தாத்தா நமக்கு அவர் தேங்காவும் நவதானியங்களும் கொடுத்தாரு. கொடுத்து உங்கள் தலையை சுற்றி அங்கே இருக்க அந்த யாக குண்டத்தில் போடுங்க அப்படின்னு சொல்லி அவர் அன்பாக நமக்கு சொன்னார். அதனால் நாமளும் வாங்கி நம்மளுடைய கர்ம வினைகள் போகணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காவும் நவதானியங்களும் நெய்யும் வாங்கி அந்த யாக குண்டத்துக்குள்ளே போட்டோம். பிறகு அந்த எரிஞ்சிட்டு இருக்க அந்த யாக குண்டத்தில் நம்மளுடைய கர்ம வினைகள் தீரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துலயே நமக்கு வந்து ஒரு ஒரு சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. அது புளி சாதம் மாதிரியும் இல்லாமல், பொங்கல் மாதிரியும் இல்லாமல், எல்லாத்தையும் கலந்த ஒரு அருமையான ஒரு சுவையில் இருந்துச்சு. அதை வாங்கி அப்படியே பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். இதுதான் அந்த ஆலயத்துடைய பின்புற தோற்றம். இந்த ஆலயத்திற்கு அந்த பின்புறத்திலேயே வந்து 2 விதமான பீடங்களால் அமைக்கப்பட்ட சிறு ஆலயங்கள் இருந்துச்சு. விநாயகர் ஆலயம் ஒன்று அமைஞ்சிருந்துச்சு. இந்த சிகப்பு கலரில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஓடு போன்ற அமைப்பு இருக்கு இல்லையா, இதுக்கு கீழே ஒரு தியானம் செய்கிறதுக்கான ஒரு தியான இடம் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த இடத்துக்குள்ளேயும் நாம் போய் தியானம் செஞ்சோம். அந்த தியானம் செஞ்சதுக்கான வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப பெரிய சாய் தேசம்னு சொல்கிற மாதிரி ஒரு பெரிய தேசம் மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு. ஏதோ ஒரு கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இல்லாமல், நாமளே நாம் ஒரு ரெக்கலெக்ஷன் பண்ண மாதிரியான ஒரு ஃபீல் தான் கிடச்சிச்சு இந்த ஆலயத்தில். இப்போ நம்ம தியான மண்டபத்துக்குள்ளே போகிறோம். இந்த ஆலயங்கள் எங்கே பார்த்தாலும் ஒரு பளிங்கி சிலையாகவும், ஒரு காங்கிரீட் கட்டிடங்களாகவும், மார்பிள் போட்ட மாதிரியும், டைல்ஸ் போட்ட மாதிரியும் இருந்துச்சு. ஆனால் இந்த தியான மண்டபம் உள்ளே போனீங்க அப்படின்னா சாய்நாதருடைய ஒரு சின்ன பளிங்கி சிலை வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் அணையாத ஒரு ஜோதி எரிஞ்சிட்டு இருந்துச்சு. கீழே பார்த்தீங்க அப்படின்னா தூய்மையான மணல் வந்து ஃபுல்லாகவே வந்து நிரப்பியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடமே வந்து ஒரு 50க்கு 50 கொண்ட அறையாக இருந்துச்சு. அந்த அறையில் தியானம் செய்கிறதுக்கு ஃபுல்லாகவே மணல் வந்து போட்டிருந்தாங்க. அவ்வளோ தூய்மையான மணலாகவும் இருந்துச்சு. நம்ம அந்த இடத்துல போய் உக்காந்து என்னையே அறியாமல் நான் தியானம் பண்ண ஆரம்பித்தேன். பொதுவாக தியான இல்லங்கள் அப்படின்னாலே வந்து அந்த இடத்துக்கு வந்து பயங்கர ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்து வச்சுருந்துருப்பாங்க. ஆனால் இந்த ஆலயத்தில் ரொம்ப எளிமையான முறையில் மணல் வந்து கொட்டி வச்சுருந்தாங்க.
மனதுக்கு ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. ஒரு மனசுக்கு எதிர்பாராத விதமான ஒரு சந்தோஷம் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய எண்ணங்களும், இந்த சாய்நாதருடைய பீடத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் ரூபனாகி என்னோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்க கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸை எழுதுங்க. தொடர்ந்து நாகப்பட்டினம் 2.0 அப்படிங்கிற நம்மளுடைய யூடியூப் சேனலையும், நாகப்பட்டினம் 2.0 மற்றும் நாகப்பட்டினம் பெருமைமிகு நாகப்பட்டினம் அப்படிங்கிற நம்மளுடைய ஃபேஸ்புக் பக்கத்தையுமே ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது நாகப்பட்டினம் 2.0. நாகப்பட்டினத்திற்கான பெருமையை இந்த உலகம் அறிய செய்வோம்.
விந்தைகள் பாபா, விளக்கமும் பாபா. விடிவெள்ளி நீ அல்லவா?